வணக்கம், இது உங்கள் விருப்பமான ஊடகம் Jeeva Cinema. இன்னைக்கு இப்போ இப்போ கேப்டன் அவர்களுடைய மரணம், எப்பேற்பட்ட மனிதனாக விஜயகாந்த் வாழ்ந்திருக்கிறார், சினிமாவிலும் சினிமாவுக்கு வெளியே அவர் எப்படிப்பட்டவராக இருந்திருக்கிறார், அவருடைய பொ தொண்டு, சாப்பாடு போடுற தன்மை, கொடைத்தன்மைன்னு எல்லாரும் பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் Blue Sattai Maran ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, அஜித் வரலை, சூர்யா வரலை, கார்த்தி வரல, விஷால் வரல, ஆர்யா வரல, ஜெயம் ரவி வரல, தனுஷ் வரல, ஏன் இந்த நடிகர்கள் வரவில்லை அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு அதற்கு அவர் பதிலும் போட்டிருக்கிறார். இவங்களாம் வெளிநாட்டில் இருந்தாங்க, வெளிநாட்டில் இருந்ததுனால் அவர்களால் வர முடியலை, வெளிநாட்டில் ஒரு ஷூட்டிங்கில் இருக்காங்க, அதனால் உடனே வர முடியவில்லை அப்படிங்கிற பதிவை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு போட்டுட்டு அவர் அதற்கு ஒரு விமர்சனம் செய்திருக்கிறார். இவர்கள் சொல்வது பொய், இவர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் என்பது உண்மையாகவே இருந்தாலும் இவர்கள் ஷூட்டிங்கை கேன்சல் செய்துட்டு வர முடியாத சூழலில் அல்ல, புத்தாண்டு வருது, அப்படியே நியூ இயரை வெளிநாடுகளில் மிக பிரம்மாண்டமாக ஜாலியாக குதூகலமாக கொண்டாடி விட்டு அதற்கு பிறகு இந்தியா வர்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் வேணால் போய் ஒரு துக்கம் கேட்குற மாதிரி கேதம் கேட்டு வந்துடுவாங்க. மற்றபடி இவர்கள் சொல்வது மாதிரி பெரிய ஷூட்டிங்கு வர முடியாத சூழல் அப்படிலாம் கிடையாது, இவங்க நினச்சா கட் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை Blue Sattai Maran வந்து வச்சிருக்கார். இதில் வந்து அஜித் அவர்கள் சுதீஷ்டே ஃபோன் பண்ணி பேசிட்டார் அப்படிங்கிற செய்தி வந்தது. சூர்யா அவர்கள் ஒரு வீடியோ போட்டு தங்களுடைய இரங்கலை தெரிவித்தாங்க. மற்ற நடிகர்களும் இந்த மாதிரி பேசியிருக்கலாம், ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட பேசியிருக்கலாம், அது நமக்கு தெரியல. அவங்க பேசினதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. தனிப்பட்ட முறையில் அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் துணைவியார்ட்டையோ மச்சாங்கிட்டேயோ பையன்கிட்டயோ ஃபோன் பண்ணி தன்னுடைய நிலையை சொல்லி வர முடியலன்னு சொல்லியிருக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன சொல்கிறாங்க, Blue Sattai Maran பார்த்து சில பேர் கேள்வி கேட்குறாங்க, என்ன பெரிய இது, அதான் விஜய் வந்துட்டார்ல, விஜய் வந்துட்டா அஜித் வரல, அஜித் வந்துட்டா விஜய் வரல, சூர்யா ஐயா வரல, இதெல்லாம் வரணுமா, அவங்க அவங்களுக்கு ஒரு வேலை இருக்கும், எல்லாத்துக்கும் வரணும்னு நீங்கள் எப்படி நிர்பந்திக்க முடியுங்கிறாங்க. சரி, ஓகே, அது சரியான கேள்வி தான். நீ வரணும், ஏன்னா இது வந்து சட்டம் கிடையாது இவர் இதுக்கு வரணுங்கிறது. ஆனால் ஒரு தார்மீக அடிப்படையிலான தனது அன்பை, தனது பொறுப்புணர்வை, தனது துறை முன்னோர் விஜயகாந்துங்கிறவர் நீங்கள் சினி ஃபீல்டில் ஒரு மிகப்பெரிய நடிகர், ஒரு சீனியர் நடிகர், அவர் உயிரை விற்றிருக்கிறார் அப்படிங்கிறப்ப இன்றைக்கி பெரிய சிவாஜி கணேசனுக்கு பிறகு ஒரு பெரிய சாவுங்கிறது இன்றைக்கி தமிழ் சினிமாவில் இவர் தான். ஏன் தமிழ்நாட்டிலே இவர் தான் ஒரு நடிகர் என்று பார்க்கும்போது சிவாஜி கணேசனுக்கு பிறகு நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய சாவை தமிழ்நாடு சந்தித்திருக்கிறது என்றால் அது விஜயகாந்த் என்ற நடிகர்கள் தான். அதற்கு முன்பு வரையும் நிறைய பேர் போயிருந்தாலும் ஒரு உச்ச நட்சத்திரம் கிடையாது. எம்ஜிஆர் சிவாஜி மாதிரி பெரிய நடிகர்கள் கிடையாது. அந்த வரிசையில் ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு பெற்ற நடிகர் விஜயகாந்த். இவருடைய மரணம் அப்படிங்கிறப்ப தான் ஒரு பெரிய லெவலில் எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவர்கள் கேட்கலாம், நான் ஷூட்டிங்கில் இருக்கேன், சுவிட்சர்லாந்தில் இருக்கேன், அமெரிக்காவில் இருக்கேன், உடனே வர முடியுமாங்க, அதான் ஃபோன் பண்ணி கேட்டேன்ல, வந்து பார்த்துக்க போகிறேன், அதனால் கேப்டன் மீது பாசம் இல்லாமலாம் இல்லை அப்படிங்கிறது ஒரு தரப்பு வாதமாக இருக்குது. என்னுடைய கேள்வி இந்த இடத்துல, கேள்விலாம் இல்லை, நான் ஒரு சில க ஒரு ஒரு நிகழ்வை மட்டும் ஒப்பிட்டு சொல்லிக்கிறேன். மறைந்த நடிகர் திலகம் செவாலிய சிவாஜி கணேசன் அவர்களின் மரணத்தின் போது அவரது மகன் பிரபு ஃபாரினில் தான் இருந்தார், ஷூட்டிங்கில் தான் இருந்தார். வேக வேகமாக அவர் கிளம்பி வந்து கொண்டு இருந்தார். என்னதான் அவர் மனசு இங்கே இருந்தாலும் ஃப்ளைட்டு பிடிச்சி வருவதற்கு ரெண்டு ஃப்ளைட் பிடிச்சி வரணும் ஃபாரின்லேருந்து. ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துலலாம் வர முடியாது. கண்டிப்பாக அதற்கு ஒரு நாள் எடுக்கும். அப்படி ஒரு நாள் கழித்து தான் அவர் வேக வேகமாக வந்தார். அவர் வருவதற்குள் சிவாஜி கணேசனுக்கு செய்ய வேண்டிய, அந்த நடிகர் திலகத்துக்கு செய்ய வேண்டிய, நம் துறை முன்னோர்க்கு நம்ம பார்த்து வியந்த இந்த மிகப்பெரிய கலைஞன் அவருக்கு செய்ய வேண்டிய எல்லா மரியாதையும் இறங்கி நின்று, வீட்டோட மூத்த பிள்ளை மாதிரி நின்று வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்தார். அந்த பாக்ஸை தூக்குறதா இருக்கட்டும், ரசிகர்களை ஒழுங்குபடுத்துவதாக இருக்கட்டும், பொதுமக்களை கண்ட்ரோல் பண்ணுறதா இருக்கட்டும், போலீஸுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. இது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவர் விரட்டி போய் கண்ட்ரோல் பண்ணுறார். ஒரு நடிகர் சங்க தலைவர் அப்படிங்கிற பந்தா கிடையாது. ஒரு புரட்சி கலைஞர், ரஜினிகாந்துக்கு இணையான ரசிகர் மன்றம் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு பந்தா கிடையாது. இந்த விஜயகாந்த் இன்னைக்கு மரணித்திருக்கிறாரே, அந்த Captain Vijayakanth அன்னைக்கு வேட்டியை தூக்கிட்டு ஒரு வடக்கு மாசி வீதியில் ஒரு லோடு மேன் எவ்வளவு இயல்பாக மக்களிடம் பழகுவானோ, பேசுவானோ, சத்தம் போடுவானோ, கத்துவானோ, யோ தலையா போயா அப்படின்னு சொல்லுவானோ, அது மாதிரி ஒரு ஒரு அந்த அளவுக்கு எங்கள் அப்பா செத்துருக்காரு, இந்த வேலையை நான் தானே பண்ணணும், சிவாஜிங்கிற சிங்கம் செத்து போச்சு, அந்த சிங்கத்துக்கு மரியாதை நான் தானே பண்ணுவேன்னு இறங்கி நின்னவர் தான் இன்னைக்கு உங்களால் வர முடியாது என்று சொல்கின்ற விஜயகாந்த் அவர்களுடைய மரணம். அப்பேற்பட்ட மனுஷன் தான் இன்னைக்கு செத்து போயிருக்கிறான். புரியுதுங்களா? தன்னை விட மூத்த நடிகர்கள் யாரை பார்த்து வியந்து இந்த திரைத்துறைக்கு வந்தோமோ அப்பேற்பட்ட ஒரு மனிதன் இறந்துட்டாங்கிறப்ப விஜயகாந்த் களத்தில் இறங்கினார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த கடைசி வரையும் சுடுகாடு போகிற வரையும் நான் சிவாஜி கணேசன் இதை விட்டு இறங்க மாட்டேன், ஏன்னா படையப்பா பட ஷூட்டிங்லேயே என்கிட்ட வாக்குறுதி கேட்டிருந்தாரு, டே அப்பா செத்துட்டா அந்த இதில் உட்காந்து நீ கடைசி வரையும் வருவீங்களாடா அப்படின்னு கேட்டதுக்கு ரஜினிகாந்த் அவர்களும் கமலஹாசன் அவர்களும் எங்கள் அப்பா செத்துட்டாரு, எங்கள் சீனியர் செத்துட்டாருன்னு அப்படியே அந்த பெட்டியில் அப்படியே உட்காந்து ஒரு நாள் முழுக்க இருந்து வந்தாங்க. விஜயகாந்த் கீழே இறங்கி தர மட்டத்தில் இறங்கி கையிலேயே வேட்டியை தூக்கி கட்டிக்கிட்டு துண்டை எடுத்துட்டு பத்துறாருங்க. தேட்டரில் ரசிகர்கள் கூட்டம் அதிகமாயிருச்சுன்னா அந்த வாட்ச்மேன்லாம் கம்பு எடுத்துட்டு மக்களை ஏய் ஏய் ஒழுங்குபடுத்தி சைக்கிள் டோக்கு டே டோக்கு அங்கே அங்கிட்டு போ அங்கிட்டு போ கூட்டம் முடிஞ்சு ஹவுஸ்ஃபுல் டிக்கெட்டில் போ அப்படி வரட்டும் தெரியுமா? அந்த வேலையை யார் பார்ப்பாங்க? செக்யூரிட்டி பார்ப்பாங்க, வாட்ச்மேன் பார்ப்பாங்க, யாராவது கடைநிலை ஊழியரை பண்ண சொல்லுவாங்க மேனேஜர், ஏய் அந்த கூட்டத்தை அந்த க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுப்பாங்க. விஜயகாந்த் அப்படி ஒரு வேலையை சிவாஜி கணேசனுக்காக செய்தார். இந்த நிகழ்வை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். நீங்கள் விஜயகாந்த் இதுக்கு வரணும்லாம் நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் சட்டம் கிடையாது, யாரும் ஃபைன் போட மாட்டாங்க, நீங்கள் நல்லா ஃபாரினில் என்ஜாய் பண்ணலாம். ஆனால் எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், இதை நான் நினைவுபடுத்துகிறேன். ஏன்னா நேற்று மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மியோடு நான் பேட்டி எடுத்தேன். அந்த பேட்டியை பாருங்கள். அதில் ரொம்ப அவர் வருத்தப்பட்டு சொன்னது, இன்றைய நடிகர்களுக்கு ஒரு ட்ரெண்ட் உருவாகுது. என்ன ட்ரெண்டுனா, எல்லா நிகழ்ச்சிக்கும் நம்ம போகக்கூடாது, நம்ம வந்து பெரிய நடிகராகும், அப்படி ஆகும், நான் வந்து இதாக்கும், அடுத்த ரஜினி நான் தான், நான் ரஜினிக்கு ஈக்குவல், கமலஹாசனுக்கு ஈக்குவல், நான் வந்து இளைய தளபதி, நான் வந்து அல்டிமேட் ஸ்டார், நான் ஜி, நான் தலை, நான் தளபதி, இப்படின்னு மனதில் நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் எந்தவித அரசியல் நிகழ்வுக்கும் கலந்து கொள்வது கிடையாது, எந்தவித தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார நீராதார போராட்டத்துக்கும் கலந்து கொள்வது கிடையாது. இப்படி எதுலேயும் கலந்து கொள்வதற்கு இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறாங்க. கேட்டால் நான்லாம் அதுக்கு வரமாட்டேன், அது ஒரு பெருமை. அஜித் சார் எதுக்குமே வரமாட்டாருங்க தெரியுமா உங்களுக்கு? அஜித்தை பார்த்து விஜயும் ஃபாலோ பண்ணுறாருன்னு பிஸ்மி சொல்கிறார். அஜித் மாதிரியே எந்த நிகழ்ச்சிக்கும் கலந்து கொள்வது இல்லை என்பதையே ஒரு ஒரு ட்ரெண்டாக ஆக்கிக்கிட்டு வராங்க. இப்போ இந்த கேத கெட்ட நிகழ்வு ஒரு மரணம்ங்கிறது மட்டும் இல்லை, பொதுவாக சினிமா நிகழ்ச்சி, அரசியல் நிகழ்ச்சி, சமூக நிகழ்ச்சி, மாநில நலன் சார்ந்த நிகழ்ச்சி, ஒரு போராட்டம் எதுக்குமே வரக்கூடாது அப்படிங்கிற ட்ரெண்டை இந்த அஜித், விஜய், சூர்யாலாம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு பிஸ்மி சொன்னார் நேற்று. அவர் சொன்னதோட Blue Sattai Maran இப்போ சொல்லியிருக்கிறதை இணைத்து பார்க்கும்போது எனக்கு அந்த சந்தேகம் வருது. இவங்களாம் நம்ம பெரிய ஆட்கள் எல்லா இதுக்கும் போக முடியாது, நம்மளாம் சாதாரண ஆட்களா எல்லா இதுக்கும் போகிறதுக்கு அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துருச்சோங்கிற ஒரு அச்சம் இருக்குது. அப்படி ஒரு மனநிலை வரக்கூடாது. நம்ம சீனியர்ஸ், நம்ம ஃபீல்டில் உள்ளவங்க, அவங்களுடைய மரணம் நல்லது கெட்டது எல்லாத்திலையும் கலந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்தனுடைய மரணம்ங்கிறது ஒரு தனிப்பட்ட நபரின் மரணம் கிடையாது. ஐ ஐம்பத்தி மூன்று இயக்குநர்களை உருவாக்கி இருக்கிறார். அந்த ஐம்பத்தி மூன்று இயக்குநர்களால் வளர்ந்தவர்கள் தான் நீங்கள். அந்த ஐம்பத்தி மூணு இயக்குநர்களால் விஜயகாந்த் பலன் பெற்றாரா இல்லையான்னு தெரியாது, விஜயகாந்த் படங்கள் ஓடிச்சா ஓடலையான்னு தெரியாது. அவர் உருவாக்கின டைரக்டர்கள் அவங்க வச்சங்கள சில படம் ஓடி இருக்கும், சில படம் படுகுப்பையாக கூட ஓடி இருக்கும். ஆனால் அவர்கள் உருவாக்கிய அந்த டிஎஃப்டிங்கிற அந்த நிறுவனத்தில் இருந்து உருவான பல பேர் இயக்கிய படங்கள் தான் உங்களுக்கு முகமும் முகவரியும் அடையாளமும் தந்திருக்கு. எல்லா நடிகருக்கும் சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது விஜயகாந்த் என்ற ஒரு மனிதர் ஒரு ஒரு திரைப்பட கல்லூரியில் வந்து ஒரு டிஎஃப்டிங்கிற ஒரு ஒரு கான்செப்டை காப்பாற்றி டிஎஃப்டி மாணவர்களுக்கு இயக்குனருங்கிற ஒரு அங்கீகாரத்தை தந்திருக்காரு. இனிமே டிஎஃப்டிங்கிற கான்செப்டில் வரப்போகிற எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய மரியாதை கிடைக்குதுன்னா அதுக்கு தொடக்க சொல்லி போட்டு அந்த கதவை திறந்து இன்னைக்கு எல்லாரையும் அரண்மனையிலையும் மாட மாளிகையிலையும் வாழ வச்சு புகழின் உச்சிக்கு வைத்ததில் விஜயகாந்த் என்பவர் அன்னைக்கு அன்னைக்கு செஞ்ச அந்த பணி எண்பத்தி ஆறு மூமை ஒலிகளில் செஞ்ச விஷயம் இன்னைக்கு காரணமாக இருக்குது. ஸோ உங்களுடைய எல்லா வளர்ச்சிக்கும் உங்களுடைய இயக்குநர்கள் காரணம். அந்த இயக்குநர்கள் உருவாவதில் டிஎஃப்டி கல்லூரிக்கு ஒரு காரணம், டிஎஃப்டிங்கிற கான்செப்ட் வளருவதற்கும் அங்கீகாரம் பெறுவதற்கும் இந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான் காரணங்கிறத தயவு செய்து மறந்துடாதீங்க. இப்பையும் சொல்கிறேன், நீங்கள் வெளிநாட்டிலேருந்து உங்களை வர சொல்லி நான் பேசலை, வர சொல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை, அப்படி கண்டிப்பாக வரணுங்கிற தேவையும் உங்களுக்கு இல்லை. ஆனால் விஜயகாந்துக்கு வர வேண்டியதும் செய்ய வேண்டியதும் உங்களுக்காக துடிக்கணும். யாரும் இப்படி சொல்லி Blue Sattai Maran சொல்லி ஜீவா டுடேல சொல்லி பிஸ்மி சொல்லி உங்களுக்கு துடிக்கணும் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. உங்களுக்காக துடிக்கணும். ஏன்னா பெரியண்ணா படத்தில் சூர்யாவுக்கு ஒரு ஒரு அறிமுகம் வந்து சூர்யா ஒரு ஹீரோ மாதிரி ரெண்டு மூணு பாட்டு போட்டு பில்டப் கொடுத்தாரு. நந்தாக்கு அப்புறம் தான் சூர்யா பெரிய நடிகராகிறார். அதற்கு முன்னாடி பெரியண்ணா மாதிரி படத்தில் விஜயகாந்த் ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை தருகிறார். நம்ம நம்ம சிவகுமார் சாரோட பையன் நல்லா வரட்டும் பெரியண்ணா பண்ணுறாரு. எஸ் ஏ சந்திரசேகர் படம் தான் அதுவும்.
விஜய்க்கு எப்படி செந்தூர பாண்டியோ அது மாதிரி சூர்யாவுக்கு பெரியண்ணாங்கிற படத்தில் வாய்ப்பு தந்து பசங்க வளரட்டும் நம்ம பிள்ளைங்க அப்படிங்கிற அந்த உணர்வுடன் விஜயகாந்த் இருந்தார். இப்படி பலருக்கும் செய்திருக்கிறார். ஸோ அப்படி ஒருத்தரோட இதுக்கு எவ்வளோ பெரிய முக்கியமான வேலையாக இருந்தாலும் நீங்கள் வந்திருக்கணும் அப்படிங்கிறது நான் கட்டாயமாகவோ இதாவோ சொல்லலை, ஒரு தார்மீக அடிப்படையில் உங்களுக்கே தோணி இருக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. நான் வந்து நீங்கள் வரணும்னு சொல்லலை, வரலைன்னா திட்டணுங்கிற அந்த கான்செப்டில் இல்லை, இல்லை வர வரதில் தப்பு இல்லை, இந்த கோணத்துக்குள்ளேயே போகலை. நான் வந்து விஜயகாந்த் எப்படி சிவாஜி கணேசன் மரணத்தில் நடந்து கொண்டார், விஜயகாந்த் எப்படி உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு ஒரு தோன்றாய் எழுவாயாய் இருந்து உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் நினச்சி பாருங்க அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நான் சொன்ன தரவுகள், ஆய்வுகள், சம்பவங்கள் அனைத்தும் உண்மை என்பது இந்த இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த அந்த வராத நடிகர்கள் அனைவர் மீதும் எனக்கு மரியாதை உண்டு, அன்பு உண்டு. ஆனால் Captain Vijayakanth அவர்களுடைய மரணத்திற்கு நீங்கள் வந்திருக்கலாம், எவ்வளோ முக்கியமான வேலையாக இருந்தாலும். இப்போ Blue Sattai Maran நீங்கள் நியூ இயர் கொண்டாடிட்டு வர்றதுக்காக பொய் சொன்னீங்கன்னு சொன்னார். நான் என்ன சொல்கிறேன், உண்மையிலே ஷூட்டிங்காக இருந்தால் கூட நீங்கள் கேன்சல் செய்துவிட்டு வந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு சினிமா ரசிகனாக, உங்கள் திரைப்படங்களின் ரசிகனாக, விஜயகாந்த் மீது ஒரு அன்பு கொண்டவராக என் என்னுடைய கோரிக்கையாகவும் என்னுடைய கருத்தாகவும் இதை நான் முன்வைக்கிறேன். இது போன்று பல்வேறு சினிமா தொடர்பான செய்திகள், விவாதங்கள், ஆழமான கலந்துரையாடல்கள், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல்னு பல்வேறு செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.